This video sponsored by Level Up Learning Center. Costume sponsored by Navia Everyday Fashion.
வணக்கம் வணக்கம் கோவிந்தராஜ், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கீங்களா? சரி, அப்புறம் எனக்கு பிஸ்னஸ்லாம் எப்படி போகிறது?
நல்லா போச்சு.
சூப்பர் சூப்பர், சொல்லுங்கள்.
இந்த கடகராசி நம்ம ராசி பலன் எப்படி இருக்கு?
ராகு கேது பெயர்ச்சி பற்றி கேட்குறீங்களா? சரி சரி சரி. ராகு கேது வந்து முதல்ல என்னங்கிறது புரிஞ்சுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ராகு கேதுக்கள் வந்து நம்ம கர்மாவின் அச்சுக்கள். அதை வந்து நம்மளுடைய பிதா சைட்லேருந்து வந்த கர்மா அது வந்து ராகுவாகும். அம்மா சைட்லேருந்து வந்த கர்மா அது வந்து கேதுவாகும். அது நம்மளோட டிஎன்ஏலேயே இது வந்து இம்ப்ரிண்ட் ஆகியிருக்கும். ஸோ இப்போ வந்து அந்த ராசிநாதர் வந்து எங்கே நீச்சமாகிறாரோ அதனுடைய இடத்துல வந்து நம்மளுடைய கர்மப்பதிவு வந்து இருக்கும் வந்து இம்பார்ட்டண்ட்டான விஷயம். இப்போ கடகராசி அன்பர்களுக்கு வந்து எட்டாம் இடத்தில் ராகு, அதாவது கும்பத்தில் வந்து ராகுவும், ரெண்டாம் இடத்தில் குடும்பஸ்தானத்தில் கேதுவும் இருக்கு. ஸோ போன வருஷம் வரைக்கும் சனீஸ்வரர் வந்து எட்டாம் இடத்துல இருந்தார். அதுக்கு பதிலாக இப்போ வந்து ராகு வந்திருக்கு. ஸோ இது வந்து ஒரு பெரிய மாற்றம் அப்படின்னு சொல்கிற லெவலில் இல்லை. ஏன்னா சனீஸ்வரருக்கு பதிலாக ராகு அங்கே இருக்கிறது வந்து சனீஸ்வரரே இருக்கிறதுக்குரிய சமமான ஒரு பலன் தான். ஆனால் என்ன கொஞ்சம் ஒரு இன்னொருத்தர் அந்த அந்த பலனை கொடுக்க போறான்னு தான். ஆனால் அதுக்காக வேண்டி நம்ம வந்து ரொம்ப பயப்படவும் வேண்டாம். எனக்கு சனீஸ்வரர் வந்து ஒன்பதாம் இடத்துக்கு போயிட்டார் உங்களுக்கு. அதே மாதிரி குரு பகவான் வந்து இவங்களுக்கு பன்னெண்டுலேயே இருந்தாலும் ஒரு அஞ்சு மாச காலம் வந்து கடகத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு அஞ்சு மாச காலம் இல்லை, அக்டோபர்லேருந்து நமக்கு டிசம்பர் ஆறாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலம் வந்து இவங்களுக்கு வந்து நற்பலன்கள்ல கொடுத்துட்டு போயிடுவார். ஸோ ரொம்ப பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த எட்டாம் இடத்தையும் வந்து குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழல். அதுக்கப்புறமா இருந்ததுனாக்கா சனீஸ்வரரை பார்க்கக்கூடிய ஒரு சூழல். குருவால் இவங்களுக்கு வந்து நிறைய நன்மைகள் இந்த மாதிரி இன்டைரக்டாக வந்து இவங்களுக்கு வந்து அமையுது. ஆனால் என்னதுனாக்கா இவங்க ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவை யாருமே பார்க்கவில்லை அப்படிங்கிறது தான். அது வந்து டிரான்சிட்ல ஒரு ஒரு கிரகங்கள் வரும்பொழுதெல்லாம் அந்த இரண்டாம் இடத்தை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழல். ரெண்டாம் இடம்னு சொல்லும் பொழுது அது வந்து குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தன வரவு ஸ்தானம் இதெல்லாம். அது வந்து சூரியனுடைய வீடாக போச்சு. அங்கே வந்து கேது இருக்கார். கேது இருக்கும்போது எப்பவுமே கேதுங்கிற ஒரு கிரகம் வந்து ஞானத்தை நோக்கி செல்ல வைக்கக்கூடிய ஒரு கிரகம். அதே மாதிரி ஒரு பற்றற்ற நிலைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு கிரகம். ஸோ அது குடும்பஸ்தானத்துல இருக்கும் பொழுது என்ன ஆகுனாக்கா, ஒரு குடும்பத்துல ஒரு சேர்ந்து இருக்கணுங்கிற ஒரு குதூகலமான அமைப்பு யா அதுவும் கடகராசி அன்பர்களுக்கு வந்து அது கொஞ்சம் அ பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு சூழல். ஏன்னா நீங்க பார்த்தீங்கன்னா கடகராசியில இருக்கிறது நமக்கு வந்து புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் நான்கு பாதங்கள், அதே மாதிரி ஆயில்யம் நான்கு பாதங்கள். எல்லா நட்சத்திரங்களுமே சந்திரனுடைய ஆதிபத்தியம் உள்ள வீடுங்கிறதுனால எல்லாமே வந்து அந்த mood swings, up and down, ஒரு காலபுருஷங்க நாலாம் இடம் வேற. ஸோ இவங்களுக்கு வந்து அ அன்பு, அரவணைப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். கிரியேட்டிவ் ஃபீல்டில் பயங்கரமான ஆட்கள் இவங்க. அதே மாதிரி மெடிசன் ஸ்ட்ரீமாக இருக்கட்டும், மென்டல் ஹீலிங்காக இருக்கட்டும், அட்மினிஸ்ட்ரேஷனாக இருக்கட்டும், புது பாதையை கண்டுபிடித்து கொடுப்பவர்கள். எல்லாரும் இப்படி தான் போகணுன்னாக்கா இவங்க வந்து ஏன் இப்படி போகக்கூடாது அப்படின்னு தைரியமாக போய் ஒரு பாதையை வந்து உலகத்துக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு நபர். எப்பவுமே ஒரு ஒரு சோஷியல் கேதரிங்கோடு இருக்கணும், எல்லாருக்கும் ஒரு அரவணைப்போடு இருக்கணும், உங்களை மாதிரி இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் அந்த ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய நபர். ஸோ அவங்களுக்கு வந்து இப்போ வந்து அந்த குடும்பத்தில் ஒட்டும் ஒட்டாத ஒரு ஸ்கூல் வந்து கொஞ்சம் கடினமான நிலை தான். அந்த இமோஷன்ஸை வந்து இவங்க கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழல். அதுலேயும் வந்து நமக்கு வந்து ஜூலை பதினெட்டு வரைக்கும் கேது வந்து சூரியனுடைய நட்சத்திரத்திலேயே இருப்பார். உத்தரபல்குனி நட்சத்திரத்திலேயே இருப்பார். உத்தரத்திலேயே இருக்கும் பொழுது அந்த விஷயங்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாகுது. அது கொஞ்சம் பூர்வ பல்குனிக்கு வந்துட்டாருனாக்க இவங்களுடைய நான்காம் இடத்தை வந்து அஃபெக்ட் பண்ண முடியும். மெயினாக ஒரு ஒரு கிரகமாக பார்ப்போம். இப்போ வந்து கேதுவை பற்றி மட்டும் நம்ம பேசிக்குவோம். கேது வந்து ரெண்டாம் இடத்தை பொதுவாக அது ஞானத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு பாதைக்கு கொண்டு போகிறது. குடும்பத்தில் இருக்கிற நபர்களை ஒரு ஒட்டும் ஒட்டாத ஒரு சூழலுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். அதுவும் வந்து நமக்கு வந்து ஜூன் ஜூலை பதினெட்டு வரைக்கும் அந்த ஒரு சூழல் வந்து ஜாஸ்தி இருக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி நமக்கு வந்து ஜூன் மாசத்துல பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் வந்து அங்கே வந்துடுறார். வரும்பொழுது இவங்களுக்கு வந்து ஒரு லாட்ரி அடி. ஏன்னாக்கா செவ்வாய் வந்து இவங்களுக்கு வந்து யோகக்காரர். ஸோ ஜூன்லேருந்து ஜூலை வரைக்கும் அவர் அங்கே இருக்கக்கூடிய காலங்களில் இவங்களுக்கு என்னெல்லாம் குடும்பத்துக்கு வேணும், தனவரவாக இருக்கலாம். ஏன்னா தனஸ்தானமும் அதுவே தனவரவாக இருக்கலாம். அதே மாதிரி ஏதாவது சப்போர்ட் இதுவாக இருக்கலாம், ஃபினான்ஷியல் இன்ஃப்ளோவாக இருக்கலாம், ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டியில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதை சால்வ் பண்ணுற விஷயமாக இருக்கலாம். இது எல்லாம் அந்த டயத்தில் ஜூன்லேருந்து ஜூலைக்குள்ளே நிறைய பண்ணி கொடுத்துட்டு போயிடுவார்.
அதுவும் செவ்வாய் வந்து தன் நீச்சஸ்தானத்துலேருந்து தாண்டி இங்கே வரும்போது ஃபுல் ஸ்ட்ரென்த்தில் வருவார். கேது வந்து அவருக்கு ஏபிள் அசிஸ்டன்ட். அவர் சின்ன கண்ணா சேவைக்கும் ஆடக்கூடிய ஒரு கிரகம் கேது. ஸோ அதனால ஃபுல் சப்போர்ட்டில் வந்து அவங்களுக்கு வந்து அந்த மாதம் ஜூன்லேருந்து ஜூலை வரைக்கும் நிறைய விஷயங்கள் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவார். அதுக்கப்புறமா கேத்துனுடைய அமைப்புகள் அது வந்து தாக்கக்கூடிய இடங்கள் என்னன்னாக்கா துலா ராசியை தாக்கும். துலா ராசியையும் விருச்சிக ராசியையும் தாக்கும். அதுலேயும் வந்து நமக்கு வந்து ஏதாவது கிரகங்கள் துலாத்திலேயோ விருச்சிகத்திலேயோ இருந்து திசையோ புக்தியோ நடத்தினார், எஸ்பெஷலி புக்தி நடத்தினால் கொஞ்ச நாளைக்கு அது லாக்டவுன், அது முன்னேறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படும். ஆனால் என்ன இவங்களுக்கு ஒரு பிளெஸ்ஸிங் என்னன்னாக்கா அந்த ஸ்தானத்தை குரு பகவான் பார்த்துட்டே இருக்கு. ஸோ அந்த வரக்கூடிய இன்னல்களை நீக்கி இவங்களுக்கு வந்து முன்னாடி செல்றதுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய ஆதரவாக இருப்பார் குரு பகவான். அக்டோபருக்கு அப்புறமா அவர் விருச்சிகத்துக்கு வரும்போது அந்த நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சிக்கல்கள் ப்ராப்பர்ட்டி வைஸாக இருக்கலாம், இல்லாட்டி உங்கள் அம்மாவுடைய ஆரோக்கியமாக இருக்கலாம், இல்லை படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கலாம். இந்த விஷயங்கள் எல்லாம் நீக்கி அவங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அந்த டைப்பில். அதுக்கும் மேலே செவ்வாயினுடைய மூவ்மெண்ட்டும் நல்லா. ஸோ அதனால இவங்களுக்கு வந்து பெரிய பிளாக்கேஜ் கிடையாது. ஒரு நல்ல அமைப்பு. ரொம்ப பயப்பட வேண்டிய சூழல் இல்லை கேதுவால். அதே மாதிரி கேது பார்க்கறது வந்து ராகுவை பார்க்குறார். அங்கே சனீஸ்வரர் வக்கரமாகும் பொழுது அவருடைய தாக்கம் எங்கும் போயிடும். ஓ ஸோ அது வரும்பொழுது ஒன்பதாம் இடம் எட்டாம் இடம் ரெண்டுத்தினுடைய ரிசல்ட்டையும் மிக்ஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்கும். அப்பொழுது இவங்களுடைய பேரை வந்து காப்பாற்றிக்கணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரகசியமான விஷயங்களை வெளியில சொல்லக்கூடாது. இவங்க கடகராசி என்பவர்கள் எப்படின்னாக்கா மனசு ரொம்ப வெள்ளந்தியாக இருக்கக்கூடியவங்கன்னு சொல்லலாம். ஸோ எல்லா விஷயத்தையும் இமோஷ்னலாக சொல்லிடுவாங்க. அது வந்து இவங்களுடைய ரகசியங்கள் வெளியில தெரியும் போது எதிர்பார்ட்டிக்கு அது ப்ராஃபிட் ஆயிடும். ஜாகிரதையாகவே இருக்கணும், தன்னுடைய ரகசியங்களை வெளியில சொல்லாமல் இருக்கணும். அதே மாதிரி டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா, கவர்மெண்ட் டாக்குமெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை இவங்களுடைய ஏதாவது இதில் இவங்க வந்து சைன் பண்ணி அப்ரூவ் பண்ணி கொடுக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸாக இருக்கலாம். இதுலெல்லாம் இவங்க வந்து ஜாகிரதையாக இருக்கணும். சும்மா நம்பி ஃபேஸ் வேல்யூவில் சைன் பண்ணிலாம் கொடுத்துடக்கூடாது. இது ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம். இது வந்து நமக்கு கேதுவை வச்சு மட்டும் நம்ம பேசிக்கிட்டு இப்போது ராகு வந்து வந்து ரெண்டு கிரகங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். ஒன்று வந்து நமக்கு வந்து குரு பகவானுடைய பார்வை நமக்கு வந்து இருக்கு. அவருடைய பார்வை வந்து நமக்கு மே மாசத்துலேருந்து ஆரம்பிச்சிருச்சு. மே பதினெட்டுலேருந்து ஆரம்பிச்சு மே பதினாலுலேருந்து ஆரம்பிச்சு நமக்கு வந்து இருக்கிற அக்டோபர் பதினெட்டு வரைக்கும் இருக்கும் கண்டினியூஸாக. அதுக்கப்புறமாகவும் இருக்கும் இன்டைரக்டாக. சனீஸ்வரரை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சனீஸ்வரரும் ரிட்ராகிரேட் ஆகும்போது வக்ரமாகும்போது இவங்களை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய கா ஜூன் ஜூலை மாதத்தில் அந்த டைத்தில் வந்து ரிட்ராகிரேட் ஆவார். நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் அவர் ரிட்ராகிரேடாக இருப்பார். இருக்கும் பொழுதெல்லாம் ராகு வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு. ஸோ அப்போ வந்து இவங்களுடைய எட்டாம் இடம் ரகசிய ஸ்தானம் அப்படிங்கிற இடம் வந்து தாக்கப்படும். ஸோ அதனால இவங்களுடைய பேரை வந்து இவங்க காப்பாற்றி ரகசியமான விஷயங்களை வெளியில சொல்லக்கூடாது. இதெல்லாம் வந்து இவங்க வந்து ஜாகிரதையாக பார்த்துக்கணும். அதே மாதிரி இவங்களோட லைஃப் பார்ட்னர்ல கூட இருக்கக்கூடிய ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி ஏதாவது இருந்ததுன்னா அதில் ஏதாவது சிக்கல்கள் இருக்கலாம். அதை நீக்க வேண்டிய ஒரு சூழல் கூட வரலாம். அது சிக்கல் வரும். அது குரு பகவானுடைய பார்வையினால் அதை நீக்கிறதுக்குரிய தீர்வும் வரும். ரெண்டுமே இருக்கும். பிரச்சனையும் இருக்கும், தீர்வும் இருக்கும். ஸோ இது ரெண்டுமே இந்த காலகட்டத்தில் கடைபிடிக்க அமைப்பு. ராகுனுடைய தாக்கம் அதே மாதிரி நமக்கு வந்து இவங்களுடைய பத்தாம் இடத்துல இருக்கு. தொழில் ஸ்தானம், உத்தியோகஸ்தானம்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடம் கர்மஸ்தானத்துல இருக்கு. அதே மாதிரி இவங்களுடைய பதினோராம் இடத்துலயும் உனக்கு லாபஸ்தானத்துல இருக்கும். ஸோ இந்த ரெண்டு இடத்தையும் அவர் தாக்கும் பொழுது அது ஒரு லாக் மாதிரி. அந்த இடத்துல இருந்து எந்த கிரகம் வந்து புக்தி நடத்தினாலோ தசை நடத்தினாலோ அது வந்து செயலற்று போகும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கும். அதை வந்து குரு பகவானுடைய பார்வை சனீஸ்வரருக்கு வரும்பொழுது கொஞ்சம் அந்த லாக் வந்து ரிலீவ் ஆகும். ஏன்னா சனீஸ்வரரும் சேர்ந்து அந்த இடத்த வந்து தாக்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்கும். ஸோ இது வந்து நமக்கு வந்து நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. அதுக்கப்புறமா ராகு வந்து தன் சாரத்துக்கே போய்விடும். தன் சாரத்துக்கே போகும்பொழுது அவங்க அவங்க ஜாதகத்துல ராகு கேதுக்கள் எங்க இருக்காங்களோ அந்த ஸ்தானங்கள் எல்லாம் வந்து ஆக்டிவ் ஆக ஆரம்பிச்சு. அப்போ இருக்கக்கூடிய பலன்கள் அவங்க அவங்க ஜாதகத்துல எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நம்ம வந்து சொல்ல முடியும். அதே மாதிரி மெயினான விஷயம் என்னதுனாக்கா இவங்களுக்கு டாக்குமெண்ட் சைனிங் வந்து ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். அதே மாதிரி இவங்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் ஜாஸ்தியாகக்கூடிய காலம். இப்போ குருவோடைய திருஷ்டி இல்லாதப்போ அந்த எட்டாம் இடத்துல அந்த விஷயங்களை வந்து இவங்க நல்ல ஜாகிரதையாக பார்த்தோம். அது அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் ஆறு வரைக்கும் இருக்கக்கூடிய காலங்கள் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கட்டும். இதெல்லாம் வந்து நமக்கு இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய வார்னிங் ஆஸ் வெல் அஸ் நல்ல விஷயம். உங்களுக்கு பெரிய அட்வான்டேஜ் ராகு கேதுக்கு ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு சொன்னாலும் குருவினுடைய பார்வை இருப்பது இவங்களுக்கு வந்து லாபகரமான விஷயம். அதுக்கும் மேல குரு பார்வை எட்டாம் இடத்துல இல்லை அப்படின்னாலும் குரு வந்து லக்னத்துல இருப்பார். இங்கே அங்க இல்லைன்னா இல்லை நான் உன் கூடவே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ எந்த விஷயத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய சக்தியை வந்து குரு தான் இங்கே கொடுக்குறாரு. அவரை நல்லா பிடிச்சுட்டாலே நிறைய விஷயங்கள் வந்து இவங்களுக்கு தீர்வு வருது. உங்களுக்கு அப்படி ரொம்ப இன்னல்கள் இருந்தால் ரெண்டு விஷயங்கள் இவங்க வந்து பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப உச்சிதம். ஒன்று, வனதுர்க்கை பீடங்கள் தான். அந்த பீடங்களில் போய் வணங்கி வருவது. கும்பகோணம் சைட்லேயும் இருக்கு, இங்கே ஆரணி சைட்லேயும் இருக்குது, வெள்ளூர் சைட்லேயும் இருக்குது. அங்கே போய் வணங்கி வருவது இவங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட். சனிக்கிழமை அன்னைக்கு போயிட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி ராஜ கணபதி, சேலம் ராஜ கணபதி ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அதே மாதிரி அவங்க இடங்கள்லேயே எங்கே ராஜ கணபதி இருக்காரோ அவரை வணங்குவது, இல்லை சிவ கணபதி அப்படிங்கிற பேரில் இருக்கிறவரையும் வணங்கினாக்கா இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு தீர்வு வந்து ராகு கேதுக்கள்னால் எந்த கெடுதலும் நடக்காமல், அட்லீஸ்ட் பெரிய கல் இல்லாமல் சின்ன கல்லாக வந்து விழுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நல்ல பலம் தான் நல்லா இருக்கும்.
ஸ்மூத்தாக போகும்.
ஸ்மூத்தாக போகும். பிரச்சனையும் இருக்கும், சொல்யூஷனும் இருக்கும். பிரச்சனையும் இருக்கும், சொல்யூஷனும் இருக்கும். ஆனால் என்னதுனாக்கா இவங்களோட மைண்டுக்கு வந்து மேலேயும் கீழே மேலேயும் கீழேயும் போயிட்டு வரப்போய் அப் டவுன் அப் டவுன்லேயே இருக்கும். ஆனால் சமாளிச்சுப்பாங்க. இது வந்து போன வருஷத்தை விட இந்த வருஷம் வந்து நல்ல தீர்வு.
ஓ உடல் நல்லா எப்படி இருப்பாங்க?
உடல்நிலை வந்து இவங்களுக்கு மெயினாக பிரச்சனை வந்து கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது வரலாம். இல்லைன்னா ஆர்த்ரைட்டிக் கம்ப்ளைண்ட் மாதிரி ஏதாவது விஷயங்கள் வரலாம். அப்படி இல்லைனாக்கா இவங்களுக்கு ஏதாவது ஹார்ட் சம்மந்தப்பட்டது, இல்லை பல் சம்மந்தப்பட்டது, கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது வரலாம். அது வரலாம் தான் என்ன, இவங்களுடைய மென்டல் ஸ்டேட்டை பொறுத்து தான். மைண்டை இவங்க வந்து ஸ்டேபிளாக வச்சுக்கிட்டாங்கனாக்கா நைன்ட்டி பர்சன்ட் பிரச்சனை கிடையாது. டென்ஷன் ஆகிட்டாங்கனாக்கா பிரச்சனை வந்து வெளியில் வரும். அதை வந்து இவங்க சமாளிச்சிருவாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. குரு பார்வை இருக்குது, குரு லக்னத்துக்கே வரப்போகிறாங்கிறதுனால நிறைய விஷயங்களை வந்து இவங்க சமாளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான். பிரச்சனை மட்டும் கொடுத்தா தானே பிரச்சனை. பிரச்சனைக்கு சொல்யூஷனும் கொடுத்தா அப்புறம் என்ன? கொஸ்டின் பேப்பரும் கொடுத்தா ஆன்சர் பேப்பரும் கொடுக்குறாரு, அப்புறம் என்ன? ஆல்ரெடி எழுத வேண்டிய.
நன்றி ராமஜி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம்.